அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஇஅதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் கட்சியில் இடமில்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பு திட்டவட்டமாக அறி அறிவித்துவிட்ட போதிலும் தொடர் பரபரப்புகள் கட்சிக்குள்ள வட்டமடித்து கொண்டே தான் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால அதிமுக மேலிடத்தை மேலும் கடுப்பாக்கி வராங்களா அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்தா பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் களத்துல பெரும் பரபரப்பையும் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஇஅதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவங்களுக்கு மீண்டும் கட்சியில் இடம் கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பு திட்டவட்டமாக அறிவித்துவிட்ட நிலையில் தொடர் பரபரப்புகள் கட்சிக்குள்ள வட்டமடித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இது அதிமுக மேலிடத்தை மேலும் கடுப்பாக்கி வருகிறதா. லோக்சபா தேர்தல் தோல்வி, வாக்கு சதவிகிதம் குறைந்திருக்கிறது, வாக்குகள் பிரியறது, திமுகவின் அசுர பலம், பாஜகவின் தேர்தல் வியூகங்கள் போன்றவை குறித்தெல்லாம் அதிமுக நிர்வாகிகளிடம் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறார் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. முதல் கட்ட ஆலோசனை கூட்டங்கள் தமிழகம் முழுவதும் அனைத்து தொகுதிகளிலையுமே நடத்தி முடிக்கப்பட்ட நிலையிலையும் இரண்டாவது கட்ட ஆலோசனை கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. இந்த இரு கட்ட ஆலோசனை கூட்டத்திலையும் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் குறித்த பேச்சுக்கள் எழுந்தபடியே இருக்கிறதா. தென்மண்டலத்தில் முக்குலத்தோர் ஆதரவு தேவையானால் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் கட்சிக்குள்ள இணைப்பது அவசியம் என்பது நிர்வாகிகள் வலியுறுத்தியிருக்காங்களாம். அதே போல முன்னாள் அமைச்சர்களான Sengottaiyan, Velumani, Thangamani, K P Anbazhagan, C V Shanmugam, Natham Viswanathan ஆகியோர் எடப்பாடியை அவரது வீட்டிலேயே சந்தித்து பேசிய போது கூட சசிகலாவை கட்சியில சேர்ப்பதன் மூலமா கட்சி வலுப்பெற வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்களாம். இருப்பினும் அவர்களை கட்சிக்குள் இணைக்க எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் திட்டவட்டமாக மறுத்தும் பெற்றிருக்காரு. இதனால அதிருப்திக்குள்ளான டெல்டாவை சேர்ந்த மூன்று மாஜி அமைச்சர்களும் விரைவில் சசிகலாவை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவிக்க இருப்பதாகவும், ஒருவேளை அப்படி நடந்தா எடப்பாடிக்கு எதிராக அதிமுகவில் போர்க்குரல் வெடிக்கும் அப்படின்னு செய்திகள் கசிந்திருக்கு. இதே போல பல்வேறு யூகங்கள் கசிந்த நிலையில தான் அதிமுக மேலிடம் சில நாட்களுக்கு முன்பு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தாங்க. அதிமுகவுக்கு எதிராக இணையதளத்துல பொய் தகவல் பரப்புவது குறித்து கண்டனம் தெரிவித்திருக்கு. ஆனா இந்த யூகங்கள் இன்னும் நிற்காம இப்போது வரைக்கும் வட்டமடைத்து கொண்டே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திண்டுக்கல், திருவள்ளூர் வேட்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகளுடன் ஆலோசனையும் நடந்திருக்குங்க. அப்போது எடப்பாடி பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இழந்த வாக்கு வங்கியை மீட்டெடுக்க வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முழு பலத்தை காண்பிக்க வேண்டும், இதற்காக ஒவ்வொரு நிர்வாகியும் களத்தில் முழு மூச்சுடன் பணியாற்றுவதுடன் கிராமம் கிராமமாக சென்று திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும், கூட்டணி குறித்து கவலைப்பட வேண்டாம், அதை கட்சி தலைமை பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இருந்தாலும் சில நிர்வாகிகள் எடப்பாடியின் அரசியலை விமர்சித்தவாறே இருக்காங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நடந்த ஒன்பது தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைந்திருக்கு. இந்த தோல்விக்கு உண்மையான காரணம் என்ன என்பது குறித்து கட்சி தலைமை இன்னும் சரியாக புரிந்து கொள்ளல. இன்னமும் எடப்பாடி தன்னை ஜெயலலிதா என நினைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்காரு. கட்சியில இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில இணைக்க மூத்த தலைவர்கள் ஆர்வம் காட்டினாலும் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட சிலர் முட்டுக்கட்டையாகவே இருக்காங்க. கூட்டணி விஷயத்திலையும் தெளிவான முடிவு கிடையாது. இனியும் கட்சி தன்னை சரி செய்து கொள்ளவில்லை அப்படின்னா இனி வரக்கூடிய எந்த தேர்தல்லையும் அதிமுக வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிமுக நிர்வாகிகளை நேரடியாகவே வரவழைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கருத்துக்களை கேட்டு வருவது கட்சிக்கு மிகுந்த பலத்தை தந்து கொண்டிருக்கு. அதே போல திமுக எதிர்தரப்பிலும் எடப்பாடியின் அரசியல் மீண்டும் வேகம் எடுத்திருக்கு. ஆனா இந்த மன்னார்குடி விஷயம் மட்டும் இதுவரைக்கும் பிடிபடாமலேயே உள்ளதாக தொண்டர்களும் சொல்றாங்க. இந்த விஷயத்துல நாம கொஞ்சம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் முக்கியமான பொறுப்பு ஒன்றிற்கு அதிகாரி ஒருவரை நியமிக்க ஸ்டாலின் திட்டமிட்டு வந்துட்டுருக்காரு. ஸ்டாலின் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அமெரிக்கா செல்ல இருக்க நிலையில அதற்கு முன்பாக இந்த நியமனத்தை மேற்கொள்ள போகிறாராம். தமிழக லோக் ஆயுக்தா அமைப்பின் முழு நேர தலைவர் பதவி நீண்ட மாதங்களாக காலியாகவே இருக்கு. முழு நேர தலைவரை தேர்வு செய்வது குறித்து தமிழக அரசு கவனம் செலுத்தாத நிலையில பொறுப்பு சேர்மனாக இருந்து வருகிறார் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியும் லோக் ஆயுக்தா அமைப்பின் உறுப்பினருமான ராஜாராம். இந்த அமைப்புக்கு முழு நேர தலைவர் தேர்வு செய்யப்பட்ட விவகாரம் மெல்ல சர்ச்சையாகி வர்றதுனால தலைவரை தேர்வு செய்வதற்கான ஆலோசனை கூட்டம் கடந்த பதினாறாம் தேதி தலைமை செயலகத்தில் நடத்த திமுக முடிவு செய்திருக்கு. தலைவரை தேர்வு செய்வதற்கான கமிட்டியில் முதலமைச்சர் ஸ்டாலின், சபாநாயகர் அப்பாவு, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் இருக்காங்க. இந்த கமிட்டியின் கூட்டம் தான் பதினாறாம் தேதி நடப்பதாக இருந்திருக்கு. ஆனா பதினாறாம் தேதி காலையில இந்த கூட்டம் திடீரென்று ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதற்கான காரணத்தை அறிய கோட்டை அதிகாரிகள் தரப்புல விசாரித்த போது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத சூழலை தெரிவித்திருக்காரு. அதனால ஆலோசனை கூட்டத்தை தள்ளி வைக்க முதல்வர் கூறியதால தேதி குறிப்பிடாம ஒத்திவைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க. முழுநேர தலைவர் ஒருவரை தேர்வு செய்யப்படும் வரைக்கும் இந்த அமைப்பின் பொறுப்பு சேர்மனாக ராஜாராமே தொடர்வாரு அப்படின்னு அதிகாரிகள் தரப்புல சொல்லப்படுது. ஆனா ஸ்டாலின் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அமெரிக்கா செல்ல உள்ள நிலையில அதற்கு முன்பாக இந்த நியமனத்தை மேற்கொள்ள இருக்காங்களாம். ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்துல நியமனம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்வர் ஸ்டாலினின் உத்தரவின் பெயர்ல தமிழ்நாடு அரசியல் ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தலைமை செயலாளர் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. பல்வேறு முக்கியமான அதிகாரிகள், ஆட்சியர்கள், ஆணையர்கள் அதிரடியாக மாற்றப்பட்டும் இருக்காங்க. ஆவடி மாநகராட்சி ஆணையர் ஷேக் அப்துல் ரஹ்மான் நகராட்சி நிர்வாக இணை ஆணையராக மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய டிஆர்ஓ துர்காமூர்த்தி வணிக வரித்துறை இணை ஆணையராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கற்பகம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் இணை ஆணையராக மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. தமிழ்நாடு கைவினை பொருள் வளர்ச்சி வாரிய நிர்வாக இயக்குனர் கவிதா ராமு அருங்காட்சியகங்களின் இயக்குநராக மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி நிறுவனர் நிர்வாக இயக்குனர் அம்பலவாணன் தொழில் முனைவோர் வளர்ச்சி நிறுவனத்தின் இயக்குநராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கார். நிதித்துறை இணை செயலாளர் கிருஷ்ணண்ணி கருவூலத்துறை ஆணையராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இந்த விவகாரத்துல ஸ்டாலின் சுயமாக முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு கூறப்படுது. அதாவது இவர்களை தேர்வு செய்ய ஸ்டாலின் யாரிடமோ ஆலோசனை செய்யல, அவராகவே தேர்வு செய்தவர்கள் தான் இவர்கள் எல்லாருமே. இவர்களை கைப்பட டிக் அடித்து ஸ்டாலின் பணியிட மாற்றம் செய்திருக்காரு அப்படின்னு கூறப்படுது. இப்படி இதுவரைக்கும் தமிழக அரசியல்ல பொதுவாக நடக்காத விஷயம் இன்று அதிகாரிகள் மாற்றத்துல நடந்துள்ளதாக குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம சொந்த வீடு கட்டுவோம் என்ற தமிழக மக்களின் எண்ணத்துல திமுக அரசு மண்ணள்ளி போட்டுள்ளதாகவும் உயர்த்தப்பட்ட வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரத்து செய்ய வேண்டும் என தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி வராரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டிருக்க அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்று முப்பத்தெட்டு மாதங்கள்ல மூன்று முறை மின் கட்டண உயர்வு, இருமடங்கு வீட்டு வரி மற்றும் சொத்து வரி உயர்வு, பல முறை பால் பொருட்கள் விலை உயர்வு, பல மடங்கு பதிவு கட்டணங்கள் உயர்வு, விண்ணை முட்டும் கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு, உணவுப் பொருட்களின் விலை பன்மடங்கு உயர்வு அப்படின்னு விடியா திமுக அரசு தமிழக மக்களை பல வகைகளில் சிரமப்படுத்தி வந்துட்டுருக்கு. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் என்ற மகாகவி பாரதியாரின் பாடல் வரிகளுக்கேற்ப கால்காணி நிலத்தையாவது சொந்தமாக்கி கொள்ளலாமா என்று ஏங்கும் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களின் தலையில கடந்த ஆண்டே நிலத்தின் வழிகாட்டி மதிப்பு உயர்வு, அனைத்து பதிவு கட்டணங்களும் பல மடங்கு உயர்வு என்ற இடியை இறக்கியது இந்த விடியா திமுக அரசு அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்பதை நிர்வாக திறனற்ற பொம்மை முதலமைச்சருக்கு நினைவூட்டி உடனடியாக உயர்த்தப்பட்ட வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை ஏழை எளிய நடுத்தர மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பழைய கட்டணத்தையே நிர்ணயிக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.